அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் தொண்ணூத்தி மூணு, செய்யுள் தொண்ணூத்தி ஒன்று. இளமை பருவத்து கல்லாமை குற்றம், வளமிலா போ வளம் வளமிலா போழ்தத்து வள்ளன்மை குற்றம், கிளைஞரில் போழ்திற் சினம் குற்றம், குற்றம் தமரல்லார் கையகத்து ஊன். எது பெரிய குற்றம் என்றால் இளமை பருவத்திலே படிப்பா படிக்காதது குற்றம். செல்வம் வளம் இருக்கும்போது வள்ளல் தன்மையோடு ஒரு இருப்பது நியாயம். ஆனால் அவனே வறுமையிலே வாடுகிற போது வள்ளல் தன்மையோடு நடக்க முனைவது குற்றம். உறவினர்களுடைய துணை இல்லாத போது பிறரை சினத்தல் குற்றம். உள்ளன்பு இல்லாதவருடைய வீட்டிலே உண்பது என்பது மிகப்பெரிய குற்றம் என்று சொல்லுகிற செய்யுள். கல்வி அறிவு என்பது இளமையிலேயே படித்தால்தான் வரும் என்பதனால் கல்லாமையாக இருப்பது ஒரு பெரும் குற்றம், அதுவும் இளமை காலத்திலே என்று சொல்லுகிறார். வள்ளலாக வாழ வேண்டும் என்று நினைக்கலாம், கையிலே காசு இல்லாத போது பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்று நினைப்பது தவறு. முதலிலே தன்னை பாதுகாத்துக் கொண்டுதான் பிறருக்கு உதவ முடியுமே தவிர தன்னை இழந்துவிட்டு பிறருக்கு உதவுவது என்பது நடக்காது. எனவே வள்ளல் தன்மை இல்லாத போது இருப்பது குற்றம். ஒரு ஊருக்கு போறோம், சண்டை போடுறோம்னு சொன்னா தனக்கு பக்கபலமாக ஆள் இல்லாத போது எதிரில் இருக்கக்கூட கோவப்பட்டு சண்டை போடுறதுன்றது பைத்தியகாரத்தனம் இல்லையா? அதை குற்றம் என்று சொல்கிறார். உறவினர்கள் சூழ்நிலை சரியில்லாத போது எதிர்த்து சினம் கொள்வது குற்றம். உள்ளத்திலே அன்பில்லாமல் ஒருவன் சாப்பிட அழைத்தால் அந்த சாப்பாடு சாப்பிடுவது என்பது மிகப்பெரிய குற்றம் என்று சொன்ன செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்க்கலாம். இளமை பருவத்து கல்லாமை குற்றம், வளமிலா போழ்தத்து வள்ளன்மை குற்றம், கிளைஞரில் போழ்திர் சினம் குற்றம், குற்றம் தமரல்லர் தமரல்லார் கையகத்து ஊன். நன்றி, வணக்கம்.